காங்கிரஸ் இன்னைக்கு முடிவு எடுத்துருமா அப்படிங்கிறத ஒரு சந்தேகம்னு வச்சுக்கங்களேன். ஒரு விஷயம், தவெகவா திமுகவா, இதுதான் இன்னைக்கு சூழ்நிலை. என்ன அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, என்ன சும்மா அது பேருக்கு தானே அது.
ம்.
திமுகவா தவெகவா அப்படி சொல்லுங்க. ஏன் இதுல வந்து தேவையில்லாம காங்கிரஸ்காரங்களுடைய நிலைப்பாடு நிலைப்பாடு இல்லை, அவங்களுடைய எண்ணம் என்ன இருக்குன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி எங்களை கூட்டிட்டு போறாங்க, வர்றாங்க, எல்லாம் பண்றாங்க, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களை கழட்டி விட்டுறாங்க. அதுதானே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு எதுவும் செஞ்சு கொடுக்க மாட்டேறீங்க, கான்ட்ராக்ட் ஒர்க்காக இருக்கட்டும், எந்த விதமும் எங்களுக்கு ப பண்ணி கொடுக்க மாட்டேங்குது திமுக. அது மட்டும்தான் இப்போ அவங்களுடைய வேற என்ன ஆட்சியில் பங்கு, கட்சியை வளர்க்க போறாங்களா? இந்த மாணிக் தாக்கூர்லாம் இனிமேல் எப்படி எந்த எந்த முகத்தோடு திமுகவை அணுகுவார் சொல்லுங்க? பர்சனலாக சொல்றேன். இப்போ வந்து திமுகன்னு சொன்னா ரைட், திமுகவுடன் கூட்டணி அப்படின்னு ராகுல் டிக்ளேர் பண்றாருங்க. இந்த பீகாரு ஜார்க்கண்டு கேட்டா அங்க இங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க காங்கிரஸ். அங்களுடைய சூழ்நிலை வேற, இங்க இருக்கிற சூழ்நிலைகள் வேற. அங்கெல்லாம் ஆளுங்கட்சியா இருந்த காங்கிரஸ் வந்து தொடர்ந்து ஒரு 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 பெரிய ஓட் பேங்கை வச்சிருக்கு. இங்க என்ன இருக்கு தமிழ்நாட்டுல? சில மாவட்டங்களை தவிர சைக்காலஜிக்கலா இன்னைக்கு வந்து இந்த கூட்டணி அப்படிங்கிற ஒரு இருபத்தஞ்சு சீட்டு இவங்க கேட்குறாங்களே, நாற்பது சீட்டுன்னு கேட்குறாங்க, முப்பது சீட்டு நியாயமான யார் வேணாலும் கேளுங்க. என்ன கட்சியை வளர்த்துருக்குறாங்க? பிஜேபி என்ன அதிகாரத்தில் கொடுத்து ஆட்சியில் பங்குன்னு சொல்லி அப்ப கட்சியை வளர்ந்துட்டு இருக்கு. அவங்க தனியால வளர்க்குறாங்க. அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நீங்க காங்கிரஸ் அப்படியே சுத்தமா தேஞ்சு போச்சு. விஜய் வந்து சிபிஐ கடுமையான நெருக்கடி, அவருடைய படம் எல்லாத்துக்கும் ஒரே நெருக்கடிக்கு காரணம் காங்கிரஸ், நல்லாவே தெரியும் எல்லாத்துக்கும். விஜய்க்கு சொல்லியிருக்கப்பட்ட தகவல் என்ன தெரியுங்களா உங்களுக்கு? திமுக காங்கிரஸ் கூட்டணி சரியா இல்லை, காங்கிரஸ் வெளியே வந்தா நீ சேர்க்கக்கூடாது, நீ சேர்த்தினா ஜாக்கிரதை உன்னை தொலைச்சு விடுவோன்ட்டாங்க. காங்கிரஸோட நிலைப்பாடு என்ன, எதிர்காலம் என்னங்கிற உண்மையிலேயே பிஜேபி யோசிக்குது.
ம்.
ஏன் வெற்றி மட்டும்தாங்க ஒரே குறிக்கோளா இருக்கு பிஜேபிக்கு. அதுக்கு எந்த எண்டுக்கும் போறாங்கல்ல, இது புரிஞ்சுக்கவே இல்லையா காங்கிரஸ். இப்ப இப்ப சூழ்நிலையில காங்கிரஸ் புரிஞ்சுக்க இந்த ஒரு முக்கியமான இக்கட்டான ஒரு சூழ்நிலையில வந்து நீங்க அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. நீ இவ்வளவு பெரிய கட்சி திமுக, திமுக வந்து காங்கிரஸுக்கு இந்த டைம்ல உதவி பண்ணிட்டு இருக்க ஒரு கட்சியை நீ கழட்டி விடணும்னு நினைக்கிற, உனக்கு என்ன ஆக போகுது?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்
சார். இன்றைய தினம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி டெல்லி தலைமைக்கு சென்று ராகுல் காந்தி அவர்கள் தலைமையிலே ஒரு ஹைகமாண்ட் மீட்டிங் வந்து நடக்க இருக்கு. கூட்டணி சம்பந்தமான ஒரு முடிவை வந்து இன்று எடுக்க இருக்கிறார்கள். பிரதிநிதிகள் வந்து ஏற்கனவே சென்று விட்டார்கள். இப்பொழுது காலைல வழக்கம் போல விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் Manickam Tagore சர்ச்சை சர்ச்சைக்கு பஞ்சம் இல்லாத வகையில் ஒரு ட்வீட்டும் போட்டார். டெல்லிக்கு நான் சென்றிருக்கிறேன், ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு, இது வந்து காங்கிரஸ் காரியகர்த்தாக்களுக்கும் சரி இப்போ மக்களுக்கும் சரி ஒரு பயனுள்ளதாக இருக்கிற மாதிரி என்னுடைய கருத்துக்கள் வந்து அங்கே இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்துப்பட ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு.
அ என்ன முடிவு எடுக்கப் போகிறது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி?
இப்போ காங்கிரஸ் இன்னைக்கு முடிவு எடுத்துருமா அப்படிங்கிறத ஒரு சந்தேகம்னு வச்சுக்கங்களேன். ஒரு விஷயம், தவெகவா காங்கிரஸ் திமுகவா, இதுதான் இன்னைக்கு சூழ்நிலை. என்ன அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, என்ன சும்மா அது பேருக்கு தானே அது.
ம்.
திமுகவா தவெகவா அப்படி சொல்லுங்க. ஏன் இதுல வந்து தேவையில்லாம மாணிக் தாக்கூரை கேட்குறேன், என்ன சொல்றீங்க?
ம்.
உங்களுக்கு தேவை தாவேக்கான்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, நீங்க பேசுங்க. திமுக தான் வேணும் அப்படின்னு நினைக்கிற நிலைப்பாடுல சில நிர்வாகிகள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க அதை பத்தி பேசுறாங்க. எம்பிஸ் போறாங்க, எம்எல்ஏஸ், என்ன மூத்த முன்னாள் மாநில தலைவர்களும் போறாங்கன்னு நினைக்கிறேன் நான். கிட்டத்தட்ட அப்படி பார்க்குறப்போ ஒரு அறுபது எழுபது பேர் இருக்கும் கண்டிப்பாக. ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு டு ஏழு அப்படின்னு ஏதோ டைம் கொடுத்துருக்காரு ராகுல் காந்தி அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக ஹீட்டு கான்வர்சேஷன் இருக்கும். ஏன்னா கா திமுக வேண்டான்னு சொல்கிற டீம் இருக்குல்ல, யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்க பேசுவாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. சீனியர் மோஸ்ட்டு அனுபவம் வாய்ந்தவர்கள் அவங்கெல்லாம் என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்கங்கிறது இன்னைக்கு தான் தெரியும்னு வச்சுங்களேன். ஒரு விஷயம், உங்களை திமுகவை வந்து காங்கிரஸ் ஒரே ஒரு கேள்வி என்ன கேட்டுட்டு இருக்கு, அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு அப்படின்னு ஒரு சூழ்நிலையை அது கார்னர் பண்ண போறோம் நாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க அவங்க.
ம்.
இப்போ நீங்கள் காங்கிரஸ்காரங்களுடைய நிலைப்பாடு நிலைப்பாடு இல்லை, அவங்களோட எண்ணம் என்ன இருக்குன்னா, எலெக்ஷன் டைம்ல எங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு எது கூட தரமாட்டேங்கிறாங்க. ஒரு நிர்வாகி ஒருத்தர் பேசுகிறப்ப அவர் சொல்றார், என்ன ஒரு அறங்காவலர் குழு கூட தரமாட்டேங்கிறாருங்க, பண்ண மாட்டுறாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க, வர்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களை கழட்டி விட்டுறாங்க. அதுதானே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு எதுவும் செஞ்சு கொடுக்க மாட்டேறீங்க, கான்ட்ராக்ட் ஒர்க்காக இருக்கட்டும், எந்த விதமும் எங்களுக்கு ப பண்ணி கொடுக்க மாட்டேங்குது திமுக. அது மட்டும்தான் இப்போ அவங்களுடைய வேற என்ன ஆட்சியில் பங்கு, கட்சியை வளர்க்க போறாங்களான்னா எந்த தலைவர்கள்லேருந்து யாருங்க கட்சியை வளர்த்துட்டாங்க பெருசா? இங்கே நீங்கள் வருது பாருங்க, எல்லாமே அவங்க ப அவங்க பசங்களுக்கும் அவங்க உறவினர்களுக்கு சீட்டு வாங்குறது மட்டும்தானே அவங்களுடைய முக்கிய குறிக்கோளாகவே இருக்கு இன்னை வரைக்கும் கட்சியில். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல் ஓவர் இந்தியாவில் உள்ள பிரச்சனைகள் கேம் அது இல்லை, நீங்கள் எல்லா இடத்துலையுமே அப்படி தானே போயிட்டு இருக்கு. கார்கேனா கார்கே அவர் ஒரு டீம் வச்சுக்கிறாரு, அம்மா பையனுக்குமே பிரச்சனையா இருக்கு. சோனியா காந்தி சோனியா காந்திக்கு அவர் ஒரு டீம் வச்சிருக்காங்க, ராகுல் காந்தி ராகுல் காந்திக்கு ஒரு டீம் வச்சிருக்காங்க. இன்னும் காங்கிரஸ் இதே ஒரு சூழ்நிலை தானே மா இன்னும் மாறலையே, புரியுதுங்களா? நீ அதுதான் பிரச்சனை. அதனால அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்குன்னு சொல்றதெல்லாம் சும்மா ஒரு பம்மாத்து வேலை, சும்மா வெளியில ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திக்கிறாங்க.
ம்.
எங்களை மதிக்க மாட்டாங்க, எங்களுக்கு எதுவும் பண்ணி கொடுக்க மாட்டாங்கிறது தான் அவங்களுடைய ஒரு நிலைப்பாடு.
ஸோ இந்த ஸோ இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையில ஒரு சுமூகமான ஒரு தீர்வு எட்டப்படாது, ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும்ன்ற மாரி சொல்ல வரீங்களா சார்?
ஆமா, கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நீங்க மாணிக் தாக்கூர்லாம் இனிமேல் எப்படி எந்த எந்த முகத்தோடு திமுகவை அணுகுவார் சொல்லுங்க? பர்சனலா சொல்றேன்.
ம்.
இப்போ வந்து திமுகன்னு சொன்னா ரைட், திமுகவுடன் கூட்டணி அப்படின்னு ராகுல் டிக்ளேர் பண்றாருங்க. இன்னைக்கோ இல்லை ஒரு வாரத்துக்குள்ள டிக்ளேர் பண்ணிடுது, இல்லை இல்லை நம்மளுக்கு வந்து திமுக தான் தேவை இப்ப இருக்க சூழ்நிலையில நீ அகில இந்திய லெவல்ல காங்கிரஸுடைய வீழ்ச்சி தொடர்ந்து போயிட்டு இருக்கு. நேற்று மகாராஷ்டிராவுடைய உள்ளாட்சி தேர்தலிலும் கூட காங்கிரஸ் மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிறது. புரியுதுங்களா? நீங்க இவங்களுக்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கொடுத்ததுனால தான் விளைவு தானேங்க இங்க. நீங்க சிவசேனா தனித்துவ தனித்துவத்தை இழந்து விட்டது தான் காரணம். அது அங்க பிஜேபியோட வளர்ச்சிக்கு காரணம் என்ன?
ம்.
அவங்க தனி தன்னுடைய தனித்துவத்தை இழந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சதோட ஒரே ஒரு நிலையால தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய சரிவை சிவசேனாவும் சந்தித்துட்டு இருக்கு.
கட்சியே உடைஞ்சிருச்சே.
இல்லை சொல்றேன் நான். சரி, அதனால இவங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. இதுல இவங்க பீகாரு, ஜார்க்கண்டு கேட்டா அங்க இங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க காங்கிரஸ். அங்களுடைய சூழ்நிலை வேற, இங்க இருக்கிற சூழ்நிலைகள் வேற. அங்கெல்லாம் ஆளுங்கட்சியா இருந்த காங்கிரஸ் வந்து தொடர்ந்து ஒரு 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 பெரிய ஓட் பேங்க் வச்சிருக்கு. இங்க என்ன இருக்கு தமிழ்நாட்டுல? சில மாவட்டங்களை தவிர சைக்காலஜிக்கலா இன்னைக்கு வந்து இந்த கூட்டணி அப்படிங்கிற ஒரு இருபத்தஞ்சு சீட்டு இவங்க கேட்குறாங்களே, நாற்பது சீட்டுன்னு கேட்குறாங்க, முப்பது சீட்டு நியாயமான யார் வேணாலும் கேளுங்க. என்ன கட்சியை வளர்த்துருக்குறாங்க அவங்க சொல்லுங்க பார்ப்போம். பிஜேபி என்ன அதிகாரத்தில் கொடுத்து ஆட்சியில் பங்குன்னு சொல்லி அப்ப கட்சி வளர்ந்துட்டு இருக்கு? அவங்க தனியால வளர்க்குறாங்க.
ம்.
சொல்றேன் நான். அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நீங்க காங்கிரஸ் அப்படியே சுத்தமா தேஞ்சு போச்சு. அவங்க எல்லாமே அவங்களுக்கான சுய சுயலாபத்தோட தலைவர்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு ஸ்டேஜில். அதனால காங்கிரஸ் வந்து சுயபரிசீலனை செய்யணும். கட்சியை வளர்க்குறது எப்படிங்கிறத தாண்டி திமுகல வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குலாம் வாங்கினாதான் நாங்கள் கட்சியை வளர்க்கணும்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சரி ரைட்டு, இன்னைக்கு ஒரு ஆப்ஷன் விஜய்னு ஒருத்தர் இருக்காரு. இல்லைன்னா
ம். பேசாம வ குடுத்தத வாங்கிட்டு போ வேண்டியது தான்.
இன்னைக்கு அவ்வளோதான். ஒரு விஷயம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விஜய்கிட்ட விஜய் வந்து சிபிஐ கடுமையான நெருக்கடி, அவருடைய படம் எல்லாத்துக்கும் ஒரே நெருக்கடிக்கு காரணம் காங்கிரஸ், நல்லாவே தெரியும் எல்லாத்துக்கும்.
ஓ!
விஜய்க்கு சொல்லியிருக்கப்பட்ட தகவல் என்ன தெரியுங்களா உங்களுக்கு? திமுக காங்கிரஸ் கூட்டணி சரியா இல்லை, காங்கிரஸ் வெளியே வந்தா நீ சேர்க்கக்கூடாது, நீ சேர்த்தினா ஜாக்கிரதை உன்னை தொலைச்சு விடுவோன்ட்டாங்க. காங்கிரஸோட நிலைப்பாடு என்ன, எதிர்காலம் என்னங்கிற.
ம்.
விஜய் கழட்டி விடுறாரு, இல்லைங்க வேண்டாங்க, உங்களால எங்களுக்கு பெரிய சங்கடமா இருக்கு, என்னை விட மாட்டேங்கிறாங்க ஏன் அவங்க, அதனால நீங்க உங்க வேலையை பாருங்க என் வேலையை பாக்குறேன்னு இவர் விஜய். இப்ப விஜய் வந்து இல்ல இல்லைன்னு சொல்லி பிஜேபியை எதிர்த்துக்கிட்டு காங்கிரஸை சேர்த்துக்குவாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ம். இல்ல பாஜக எப்படி கணக்கு போடுதுன்ற மாரி சொல்றாங்க அப்படின்னா, இருபத்தாறுல அவங்க எப்படியும் திமுக கூட தான் இருப்பாங்க. நாடாளுமன்றம்னு வரும்போது, இப்ப விஜய் ஒரு கிரவுட் புல்லிங் கெப்பாசிட்டி உடையவரு. அவர வச்சு அண்டை மாநிலங்கள்லாம் வந்து பிரச்சாரம் போனாங்க அப்படின்னா, ஒரு ஆன்டி மோடிங்கிற ஒரு இத வந்து ஒரு செ நேரேட்டிவ செட் பண்ணிருவாரு. ஒரு ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம். அத கண்டு அவங்க வந்து ஒரு அஞ்சுறாங்க. இது இதனால ஏதேனும் வந்து ஒரு டைவர்ஷன் ஆயிடுமா? பிஎம் மோடி மீ மீண்டும் டுவென்டி டுவென்டி நைன்க்கு வந்து அவரு ஆட்சிக்கு வரணும்.
அது அதுக்கு வந்து இவர் முட்டுக்கட்டையா இருந்துருவாரோ? தென் தமிழகத்தையும், நம் தென் மாநிலத்தையும் வந்து நம்ம ஒரு கேர்ஃபுல்லா பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை தான் முன்வைக்கிறாங்க.
இல்லை, இப்போ நான் சொன்னேன், எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, விஜய்கிட்ட சொல்லப்பட்ட தகவல், காங்கிரஸையும் திமுக கழட்டிட்டோம், கிட்டத்தட்ட காங்கிரஸ் வெளியே போ வரப்போகுது, வந்தால் உன்கிட்ட வந்தால் நீ சேர்க்கக்கூடாது, இதுதான் உன்னுடைய ஃபர்ஸ்ட் டிமாண்ட், உனக்கு இதுதான், நீ பண்ணக்கூடாது, நீ சேர்க்குற மாதிரி தெரிஞ்சதுன்னா விட மாட்டோம் நாங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இது எனக்கு கிடைச்ச தகவல். என்ன செய்ய போகுது காங்கிரஸ்ன்ற நான் ரைட்டியா, திமுக வந்து அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, டிக்ளேர் பண்ணுங்க, நீங்க விஜயோட கூட்டணி நீங்க டிக்ளேர் பண்றீங்க, விஜய் உங்களை சேர்த்துக்குவாரான்றா நான்.
ம்.
விஜய் சேர்த்துக்குவாரா? இன்னைக்கு இருக்க நெருக்கடிக்கு விஜய் எல்லாத்தையும் மீறி காங்கிரஸை கூட்டணியில வச்சுக்குவாருன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறேன் நான். ஏங்க, ஜனநாயக விஷயத்துல வாயை திறக்கலைங்க அவரு. எவ்வளவு பெரிய ஒரு பெரிய அவரு அவர் அவர் அரசியல், அதாவது பர்சனலாக நம்ம பேசுவோம் இன்னைக்கு, எவ்வளவு பெரிய வாய்ப்பு அவருக்கு இன்னைக்கு.
ம்.
ரோட்ல உட்காந்து நீ அரசியல் பண்ண வேணாமா அவரு? சொல்றேன் நான், என்னை என்னை வந்து வாழ விட மாட்டேன்ட்டாங்க பிஜேபி. தமிழக மக்களே நீங்க தான் கேட்கணும். நான் என்ன சொன்னேன், சினிமாவுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் அரசியலுக்குன்னு? நீ அரசியல் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கும் நேரம்?
இல்ல விஜய் பேசாட்டி கூட பரவாயில்ல. இப்போ இப்போ ஏடிஎம்கேல இருந்து போன செங்கோட்டையனாவது கொஞ்சம் நல்ல பக்காவான அரசியலுப்பா.
இல்லை கேம் இல்லை இல்லை அது விஜய் இல்லை இல்லை விஜய் கூப்பிட்டு அட்வைஸ் பண்றாருல, யாரையும் வாயை திறக்காதீங்கிறப்ப அவங்க எப்படி பண்ணுவாங்க?
ஆ. இல்ல அதான். ம்.
அதுதான் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், இப்படி ஒரு சூழ்நிலையில நீ ஒன்னையும் நம்பிட்டு நீங்க காங்கிரஸ் போகும்போது நடக்கும் சத்தியமா நடக்காது.
நெருக்கடி.
எனக்கு கிடைத்த ஒரு முக்கியமான ஆபீசர் சொன்னது இது. சார், இவங்க காங்கிரஸ்காரங்க பேசிட்டே இருக்காங்க இல்ல, விஜய்கிட்ட சொல்லப்பட்ட தகவலே அதுதான். நாங்க திமுக காங்கிரஸ் கூட்டணியை உடைச்சிட்டோம், காங்கிரஸ் வெளியே போக போகுது, மாற்றமே இல்லை, வந்தா நீ சேர்க்கக்கூடாது, அதுதான் ஃபர்ஸ்ட் டிமாண்டுக்கு வச்சிருக்கிறது.
ஓ!
இப்போ காங்கிரஸ் என்ன பண்ண போகுதுன்னு கேட்டார் என்கிட்ட. அதுல இப்படியெல்லாம் யார் யோசி, உண்மையிலேயே பிஜேபி யோசிக்குது. ஏன் வெற்றி மட்டும்தாங்க ஒரே குறிக்கோளா இருக்கு பிஜேபிக்கு. அதுக்கு எந்த எண்டுக்கும் போறாங்கல்ல, இது புரிஞ்சுக்கவே இல்லையா காங்கிரஸ். இப்ப இப்ப சூழ்நிலையில காங்கிரஸ் புரிஞ்சுக்க இந்த ஒரு முக்கியமான இக்கட்டான ஒரு சூழ்நிலையில வந்து நீங்க அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. நீ இவ்வளவு பெரிய கட்சி திமுக, திமுக வந்து காங்கிரஸுக்கு இந்த டைம்ல உதவி பண்ணிட்டு இருக்க ஒரு கட்சியை நீ கழட்டி விடணும்னு நினைக்கிற, உனக்கு என்ன ஆக போகுது பாருங்க, பார்க்க தானே போறோம் நம்ம. நான் கேட்ட கேள்வியாக தான் கேட்டேன். சரி சார், திமுக விட்டு வெளியே வர்றாங்க, விஜய் எவ்வளவு சீட்டு கொடுத்துருவாருன்னு. விஜய் எப்படிங்க சீட்டு கொடுப்பாரு? விஜய்க்கு நெருக்கடியே காங்கிரஸால தானேங்க. அந்த அதிகாரிக்கு, ஓய்வு பெற்ற அந்த அதிகாரி சொன்ன தகவலை நான் சொல்றேன் உங்கள்கிட்ட. அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் டிமாண்டே அதுதாங்க. பிஜேபி சொல்லியிருக்க தகவலை, திமுக காங்கிரஸ் கூட்டணியை உடைச்சிட்டோம், அவங்க சொன்ன தகவல் உடைச்சிட்டோம், காங்கிரஸ் உன்ட்ட தான் வரும், நீ சேர்க்கக்கூடாது.
ஓ!
அப்படின்னு சொல்றாங்க. என்ன செய்ய போறாரு? இது தெரியுமா காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு யாருக்கா தெரியுமா அது இப்படி ஒரு மூவ் இருக்குன்னு? இவங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, பிரவீன் சக்கரவர்த்தி போனாரு, உட்காந்து பேசி முடிச்சிட்டாரு, சீட்டெல்லாம் ரெடியா இருக்காரு விஜய், நீங்க கதவை திறந்துட்டு உடனே நுழைஞ்ச உடனே கதவை திறந்து மாலையை போட்டுருவாருன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவருக்கு தலை மேல பிரச்சனை இருக்குங்க. சிபிஐ அப்படியே நெக்க நெக்க வச்சிருக்கான், ஜனநாயக படம் வரணும், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு.
திங்கட்கிழமை போய் ஆஜராக போறாரு.
அதனால நீங்க நீங்க உட்காந்து பேசுறவங்கள ரைட்டு, நீங்க மாணிக் தாக்கூரா இருக்கட்டும், ஜோதிமணியா இருக்கட்டும், உங்கெல்லாம் திமுகவை வேண்டவே வேண்டாம்னு சொல்லி விமர்சனம் பண்ண நீங்க வந்து இனிமேல் என்ன செய்ய போறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல உங்களுடைய எதிர்காலம் உங்களுக்கு என்ன செய்ய போறீங்கன்றான். பேசுறவங்க எல்லாமே திமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்ற எல்லாமே எம்பி, அது நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
சரி ரைட்டு, நீங்க எல்லாமே இருபத்தி ஒன்பதுல வந்து நின்று தானே ஆகணும்.
ம்.
அது சரியா இருக்குமா உங்களுக்கு? மாணிக் தாக்கூருக்குள்ள இது சரியா இருக்குமான்னு கேட்குறேன் நான். இப்படி ஓப்பன், அதாவது நீங்க எல்லாமே இன்கேமரால பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே ஓப்பனா பேச ஆரம்பிச்சீங்கன்னா நாளைக்கு திமுகவும் திரும்பி அடிக்கிற போது தாக்கு பிடிக்கும் உங்களால.
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அதனால நான் என்னை பொறுத்தவரை இப்ப ரெண்டா பிரிந்திருக்கு காங்கிரஸ். இன்னைக்கு கண்டிப்பா சீனியர்கள் அப்படிங்கிறவங்க, அனுபவம் வாய்ந்தவர்கள் எல்லாமே திமுகவை அனுசரிச்சு போலாங்கிற ஒரு மனநிலையில இருக்காங்க.
சீனியர்னா யார சார் நீங்க மென்ஷன் பண்றீங்க?
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தங்கபாலுவா இருக்கட்டும், ப சிதம்பரமா இருக்கட்டும், நீ அதே மாதிரி இப்ப செல்வ பெருந்தகை இருக்காங்க. பொதுவாக சொல்றேன், முன்னாள் தலைவர்களா இருக்கட்டும், இன்னாள் தலைவர்கள் இருக்கு, பீட்டர் போன்ஸ் இருக்காரு. நீ இப்படி ஆட்கள் எல்லாமே வந்து திமுகவோட போறது தான் இது தற்போதைய சூழ்நிலைக்கு சாதுரியமான ஒரு விஷயமா நினைக்கிறாங்க. நீ அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்குன்னு சொல்லி இப்போ நீங்க ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி வெளியே வந்தீங்கன்னா என்ன செய்ய போறீங்கன்னு தான்.
ம். ம்.
விஜய் சேர்த்துக்கிட்டா தானே கேம் இதுல. விஜய் சேர்த்துக்க மனநிலையில அவர் இல்லை. அவரு
ஓகே.
அவங்களால தான் பிஜேபி ஒரே ப்ரெஷர் தான். நீ தனியா நின்று கட்சி ஆரம்பிச்சு நீ இப்போ நீ என்ன காங்கிரஸ் காங்கிரஸ் இழுத்துட்டு இருக்க, தொலைச்சிருவோம் தொலைச்சின்னு சொல்லி கூப்பிட்டு கேட்குறப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க?
ம். சார் பேசும்போது இந்த சீட் ஷேரிங்க பத்தி பேசியிருந்தீங்க.
புரியுதுங்களா?
இப்போ குழுவும் ஏற்கனவே அறிவாலயத்தில போய் முதலமைச்சர சந் சந்திச்சாங்க. ஏ ஏற்கனவே பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாங்க. பட் ஆனா டிஎம்கே அபிஷியலா வந்து இவங்கள எதுவும் அணுகல.
ஆமா,
சீட் ஷேரிங் சம்பந்தமாக ஏதேனும் வந்து அவர்களுக்கு வந்து சில அஷ்யூரன்ஸா இல்ல ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்குமா சார்?
இல்லை இங்கே வந்து காங்கிரஸுக்கு திமுக அந்த அன்னைக்கு வந்து போய் கூட்டணி சம்மந்தமாக ஃபர்ஸ்ட் டீம் போய் உட்காந்து பேசினப்பயே திமுக ஒரு முடிவு பண்ணியிருக்கு. நீங்க முதல் காங்கிரீட்டா எங்களோட இருக்கீங்களான்னு ஒரு முடிவு பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஓ!
நீங்க சும்மா பேச்சுவார்த்தை இங்கிட்ட ஒன்று போய்கிட்டு ட்விட்டர் ஒருத்தர் அங்கிட்டு போட்டுட்டு இருப்பாரு, இங்கிட்ட ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு இருப்பாரு, அவங்க அகில இந்திய தலைவர் வந்துட்டு அவர் படல ஊட்டிக்கு போவார், ஒரு நிகழ்ச்சி நடத்துவார், அவர் போயிட்டு இருப்பாரு, அவர் ஒரு ட்விட்டு போடுவார் அவருக்கு வேண்டியவர் ஒருத்தருக்கு.
ம்.
ஸோ இப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலை. திமுக கூட்டணியா இதை விட்டு வெளியே போறீங்களா, நீங்க ஒரு முடிவு பண்ணிட்டு வாங்க, அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்துவோம், எத்தனை சீட்டுன்னு அப்புறம் முடிவு எடுப்போம்.
ம்.
இப்போ நீங்க இவங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, பிஜேபி கூட்டணி எல்லாம் முடிவு பண்ணிடுச்சு. இருபத்தி மூணாம் தேதி எல்லாம் ஸ்டேஜ் ஏற போறாங்க பிரைம் மினிஸ்டரோட.
மோடி அவர்களுடைய அந்த மீட்டிங்ல.
ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. எத்தனை சீட்டு என்னங்கிறதெல்லாம் அவங்க உள்ள பிரச்சனையெல்லாம் விட்டுருங்க. பட் நான் பிஜேபி கூட்டணி தான் ஒரு டீம் சொல்லிட்டாங்க, அவங்கெல்லாம் மேலே மேடை ஏற போறாங்க. இன்னும் காங்கிரஸ் முடிவே இல்லையா கேம்? பேச்சுவார்த்தை நடத்தி என்ன பண்ண போறீங்க? ஐவர் குழுவா இருக்கட்டும், பத்து பேர் குழுவா இருக்கட்டும், பேசுறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் ட்விட்டு போட்டுட்டு இருக்காரு, இவங்க அகில இந்திய தலைவரே போட்டுட்டு இருக்காரு.
ம். ம்.
திமுகவை தீய சக்தின்னு சொல்ல ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணியில போட்டுட்டு இருக்காரு. இப்படி ஒரு ரெட்டை சூழ்நிலையில ஓடிட்டு இருக்கு. காங்கிரஸ் வந்து இங்கிட்ட ஒன்று தலையையும் அங்கிட்ட வாழையும் காட்டிட்டு இருக்கு. திமுக ரசிக்காது இல்லைங்க, அவங்களுக்கு ஒரு டைம் இருக்குல்ல.
ம். இல்ல சார் அப்படி ம். இல்ல டிவிகேக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்றாங்க. அப்படி அதையும் தாண்டி நாங்க டிஎம்கேக்கு வ ஓகே நாங்க வர்றோம் அப்படின்னா, இந்த டிவிகேவுக்கு போகணும் அப்படிங்கிற ந நினைக்கக்கூடிய செட் ஆஃப் குரூப் பீப்பிள்ஸ் என்ன விரும்புறாங்க? டிஎம்கேல நாங்க இருக்க தயார். பட் ஆனா எங்களுக்கு வந்து சில இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்கு. எங்களுக்கு இது இதெல்லாம் கொஞ்சம் நிறைவேத்தி தாங்க.
அதிகார அதிகாரத்தில் பங்கு, அது நூறு சதவீதம் அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறதுல அவங்க வந்து அஷூர் பண்ணுங்க.
ம்.
இந்த டீம் என்ன பண்ணும்? நீ ஓரளவுக்கு மேலே மாணிக் தாக்கூரா இருக்கட்டும், ஜோதிமணியா இருக்கட்டும், என்ன பேசுவாங்க? சரிங்க நாங்கள் திமுக ஒத்துக்கிறோம், மூணு மந்திரி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ பதினெட்டு எம்எல்ஏ இருக்கீங்களே, யாருக்காவது கட்சியை வளர்த்தீங்களா? ஏதாவது பிரயோஜனமா இருக்கா? தெரியாம கேட்குறேன். இந்த பதினெட்டு எம்எல்ஏவும் இப்போ இருக்காங்களே, யாராவது கட்சியை வளர்த்துட்டு இருக்கிறாங்களாங்கிறேன் நான்.
ம்.
நீங்க சீட்டு கொடுக்குற ஆட்கள், கட்சியை வளர்க்கக்கூடிய ஆட்கள் நபர்களுக்கு இதுக்கு நீங்க வந்து சீட்டை கொடுங்க. வாரிசு அரசியலை நீங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்பா பையன் அப்பா பையங்கிற சூழ்நிலையில தான் காங்கிரஸ்ல அவ்வளோ பேருக்கு இருக்கு. நீங்க முதல்ல கட்சியோட கட்டமைப்பை வேற மாதிரி கொண்டு போங்க, கட்சியை வளர்க்குற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு இப்போ நீங்க கரெக்டாக கவர்மெண்ட் அதாவது எலெக்ஷன் வர்ற டைம்ல மட்டும் அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, கூட்டணி ஆட்சி வேணும்னு கேட்குறீங்க. அப்புறம் அவ்வளோதான். அதை நான் சொல்ல வரேன் நான். அதனால இந்த என்னை பொறுத்தவரை இந்த பேச்சுவார்த்தை எல்லாம் வந்து ஒரு நாம்கே வார்த்தைன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ பேச்சுக்கு நடந்துச்சு அன்னைக்கு. நீங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டு வாங்க. ஒரு மித்த குரல்ல முதல் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும்ல ஹக்கீம். அதில் இன்னும் முடிவே எடுக்காத ஒரு சூழ்நிலையில எப்படி நீங்கள் குழுவோட பேசும்?
ம். ம்.
அதனால தான் திமுக அதை வந்து என்கேஜ் பண்ணல. சரி, நீங்கள் முதல்ல முடிவு பண்ணிட்டு வாங்க பஸ், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஸ்டாலின். இப்போ முடியுது இன்னைக்கு மீட்டிங், இன்னைக்கு மீட்டிங் ராகுலோட முடிவு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் திங்கக்கிழமை திருப்பி செயற்குழு பொதுக்குழு நிர்வாகிகள் கூட்டம் இங்கே சென்னையில் நடக்குது. திங்கக்கிழமை மாவட்ட தலைவர்கள் கூட்டம் நடக்குது. அதற்கு அப்புறம் தான் முடிவெடுக்க போகிறாங்க. முடிவு பண்ணி ஓப்பனாக டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் தானேங்க திமுக கூப்பிட்டு பேசுவோம்.
ம்.
அதுதான் ஒரு விஷயம்.
எனக்கு இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இன்றைய தினம் நடக்கக்கூடிய இந்த ஹைகமாண்ட் மீட்டிங்ல இரு தரப்பு அந்த க வாதங்களையும் முன் வைப்பாங்க. ஸோ நிச்சயமா ராகுல் காந்தி அவர்கள் முன்னிலையில அத வந்து அவரும் கேட்க தான் போறாரு. ஆ இப்போ என்னன்னா, யாருடைய கருத்து என்பது அங்க வந்து ஒரு வலுவாக இருக்க போகிறது? யாருடைய கரம் வந்து அங்க ஓங்க போகுதுன்னு நீங்க ஒரு ஆஸ் அ சீனியர் ஜேர்னலிஸ்ட்டா பார்க்குறீங்க? இன்னும் பல ஆண்டுகள் நீங்க காங்கிரசினுடைய செயல்பாடுகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு கால் நூ கால் நூற்றாண்டுக்கும் மேல தான் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப யாருடைய கருத்து டெல்லியில வெயிட்டேஜா இருக்க போகுது? ராகுல் காந்தி ஒரு முடிவு அப்படி எடுத்துட்டாரு அப்படின்னா எல்லாரும் கட்டுப்பட்டுருவாங்களா? நிறைவான கருத்து.
ஆமாம், நூறு சதவீதம் அவர் ராகுல் காந்தி சொல்வது தான் கடைசி உத்தரவு, அதுதான் வச்சுக்கோங்க, இறுதி முடிவுன்னு வச்சுங்களேன். பட் இன்னைக்கு பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு விஷயம் முக்கியம். அவங்களுக்கு என்ன ஒரு வருத்தம், பிஜேபி வளருது, காங்கிரஸ் வளர மாட்டேங்குது. அதுக்கு காரணம் திமுக வந்து நம்மளை கண்டு மதி மதிக்க மாட்டுறாங்க, எலெக்ஷன் டைமில் மட்டும் நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் எந்த விதத்துலையும் நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து நம்ம ஆட்களுக்கு, நம்ம தொண்டர்களுக்கு, நம்ம அதிகாரத்தில் பங்குல இருந்து நம்ம பண்ணாதான் கட்சி வளருங்கிறது அவங்களோட காங்கிரஸுடைய கான்செப்டாக இருக்குது. ஸோ அதுக்கு தான் இப்போ அங்கே ஒரு டீம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்குனா நம்ம சேரலாம், இல்லைன்னா நம்ம தாவே தவெகவோட போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் சீனியர் மோஸ்ட்டு சீனியர் ஆட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் போனாங்கன்னா கிட்டத்தட்ட என்னை பொறுத்தவரைக்கும் முப்பத்தஞ்சு நாற்பது பேர் திமுகவுக்கு தான் சொல்லுவாங்க.
ம்.
காரணம், இன்னைக்கு பிஜேபியுடைய அசூர பலத்துக்கு காங்கிரஸுக்கு திமுக தேவை, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆல் ஓவர் இந்தியாவில் என்ன இப்படி ஒரு சூழ்நிலைக்கு போகும்போது நீங்கள் இன்னைக்கு அதிகாரம் ஆட்சி அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி வெளியே வந்துட்டீங்கன்னா இழப்பு உங்களுக்கு தான் சீனியர் மோஸ்ட் எல்லாமே சொல்லுவாங்க. ராகுல் காந்திட்டையும் சொல்லுவாங்க. ஏன்னா எம்பிங்கிறது எண்பத் இருபத்தி ரெண்டு பேர் இருபத்தி மூணு பேருங்கிறது முக்கியம் இல்லையா உங்களுக்கு? நீங்கள் முக்கிய மசோதாவாக இருக்கட்டும், நீங்கள் வந்து பாஜக எதிர்ப்புங்கிற சூழ்நிலையில் நீங்கள் காங்கிரஸை கழட்டி விட்டுட்டா அப்புறம் பிஜேபியோடைய நிலைப்பாடு இது திமுகவோட நிலைப்பாடு வேற மாதிரி இருக்கும்ல. எல்லா பேசிஸ்லேயும் அவங்கள்ட்ட போய் சண்டை பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல. நீங்கள் வந்து டெல்லியில் காங்கிரஸ் தலைவர்களோ இல்லை சோனியா காந்திக்கு ராகுல் காந்திக்கு ஒரு பிரச்சனைனா எதுக்கு போகணும்னு என்ன இருக்குது எங்களுக்கு? தமிழ்நாடு பேசிஸில் உள்ள பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் திமுக குரல் கொடுக்கும். பிஜேபிக்கு எதிராக ஆல் ஆல் ஓவர் இந்தியாவில் உள்ள விஷயத்துக்கெல்லாம் அவங்க எதுக்கு கண்டுக்கணும்? கண்டுக்க மாட்டாங்கல்ல இனிமே. ஸோ இதெல்லாம் எடுத்து சொல்லுவாங்க சீனியர் ஆட்கள் எல்லாமே சொல்லுவாங்க. இல்லை நம்ம வந்து இப்போ இந்த இருக்கிற சூழ்நிலையில் நம்ம திமுக விட்டு வெளியே போனால் நம்மளுக்கு இந்தந்த பாதிப்புகள்லாம் வரும்னு கண்டிப்பாக இவர் சிதம்பரம் கண்டிப்பாக பேசுவார். ஏன்னா அவரு வந்து பார்த்துட்டு இருக்காரு. அவரு வந்து உண்மையிலேயே திமுகவுக்கு அவர் வந்து ஒரு எதிரான நபராக தான் இருந்தார். பட் இப்போ இருக்க சூழ்நிலையில் திமுகவை தவிர்க்க வேண்டாம்னு நினைக்கிறார் அவர். அதுதான் உண்மை. என்ன எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் டூ ஜியில் அவருடைய ஸ்டாண்ட் என்ன, அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் வச்சுக்க. பட் இப்போ வந்து வேண்டாம், இப்போ நம்ம கழட்டி விட வேணாம், வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய நிலைப்பாடு. என்னை பொறுத்தவரை ராகுல் காந்தி கடைசி நேரத்தில் திமுக கூட்டணி தான் முடிவெடுப்பார். ஆனால் இதெல்லாம் அவர் ரசிக்கிறாரு, அவர் சந்தோஷப்படுவார். ஏன்னா அவரே ட்விட்டு போடுறாருல, யாருக்கு?
ம்.
விஜய்க்கு ஆதரவாக இப்போ. ஸோ அவர் எங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்கிற மாதிரி அவர் காட்டிக்கிறார். இன்னைக்கு இல்லைனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல போயிடுவோம் பார்த்துக்கங்கிறது தான் அவங்களுடைய நிலைப்பாடு. பட் கடைசியில் திமுகவுடைய திமுக காங்கிரஸ் தான் கூட்டணி உறுதியாகும். ஆனால் இந்த குளறுபடிகள்லாம் தேர்தலின் போது காங்கிரஸுக்கு ரொம்ப வீக்காக இருக்கும்.
ம்.
சில பேர் வேலை செய்ய வேலை வேலையை பார்க்க மாட்டாங்களா ஐக்கியம் உங்களுக்கு? இப்போ நீங்கள் டி டிவிக்கு எது டிடிவியும் ஏடிஎம்கேயும் எப்படி இருக்க போகுது இந்த கூட்டணி எப்படி இருக்கும்னு நீங்கள் இந்த எலெக்ஷனில் சரியா இருக்க?
நிச்சயமா வேலை செய்ய மாட்டாங்க. ம்.
இதே மாதிரி தான் காங்கிரஸ் இதே மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா ஒரு ஸ்டேஜில் திமுக தொண்டர்கள் சோறுவாங்களா இல்லையா? என்னையா இவங்க பேசிவிட்டு திருப்பி கண்ணாமண்ணான்னு பேசிட்டு இருக்காங்க, நம்ம நம்ம தலைமையை பேசுகிறாங்க, நம்ம தலைவரை பேசுகிறாங்க, வேலுச்சாமின்னு ஒருத்தர் பேசிட்டே இருக்காரு, அதை கண்டிக்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் பேசுவாங்கல்ல.
ம்.
காங்கிரஸுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பாதகமாக முடியும் அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ஸோ சார், இன்னைக்கு காங்கிரஸ் டெல்லி தலைமையிலே ஹைகமாண்ட் மீட்டிங் நடக்க இருக்குது. கூட்டணி சம்பந்தமான பல முடிவுகளும், விவாதங்களும் வந்து மேற்கொள்ளப்பட இருக்கிறது. பிறகு தமிழ்நாட்டின் மாவட்ட தலைவர்களுடைய கூட்டம். அதன் பிறகுதான் ஒரு இறுதி முடிவு எட்டப்பட்டு அ பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார்கள் என்றெல்லாம் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன முடிவு எடுக்கப் போகிறது காங்கிரஸ் கட்சி என்பது பற்றி. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பயன்படுத்தி.
நன்றி நன்றி.